ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழ்நாடு அரசு பென்ஷன் அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதே விஷயமா ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் யாருக்கு பயன் எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பென்ஷனாலே நிறைய பேருக்கு வந்து இப்போ ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா மத்திய அரசு இந்த பென்ஷன் திட்டத்தில் மாற்றம் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா டீட்டெயிலாக நிறைய வீடியோ பார்த்தாச்சு. ஸோ தமிழ்நாட்டில் வந்து இப்போ எந்த பென்ஷன் அமல்படுத்த போகிறாங்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு கொஸ்டினாக இருக்குது. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமா, இல்லை என்பிஎஸ்ஸா, இல்லை யூபிஎஸ்ஸா, அதாவது யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமா, இதில் எந்த பென்ஷன் சூஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. முதலமைச்சர் ஸ்டாலின் ஃபாரின் போயிருக்காரு. அவர் ஃபாரின்லேருந்து வந்த அப்புறம் இது விஷயமா முடிவெடுக்கப்படும் தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா பென்ஷன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது யார் ஒரு சிலர்லாம் கேட்டிங்கன்னா, விடுதலை போராட்ட வீரர்களுக்காகட்டும், தியாகிகளுக்காகட்டும், குடும்பத்தினருக்காகட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ பென்ஷன் அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதே விஷயமா லாஸ்ட் ஆகஸ்ட் 15 அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தான் அதுக்கான ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க நீங்கள் கேட்கலாம். ரொம்ப பெருசாக தான் கிடையாது, ஜஸ்ட் ஒரு 1000 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் மாதாந்திர ஓய்வூதியமாக இவங்களுக்கு வந்து 20,000 ரூபாய் கிடச்சிட்டு இருந்துச்சு. இப்போ 21,000 ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த உயர்வு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துலேருந்து அமலுக்கு வந்திருக்கு. இந்த மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு பென்ஷன் கிடைக்கும். இது யாருக்குன்னா விடுதலை போராட்ட வீரர்களுக்கு இது கிடைக்கும். இதுவே அவங்க குடும்பத்தினருக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வந்து 11,000 வழங்கிட்டு இருந்தாங்க. இதை வந்து 11,500 ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மாதாந்திர குடும்ப ஓய்வூதியம் 11,500 ருபீஸாக உயர்த்திருக்காங்க. அதுவும் இந்த மாதத்துலேருந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த மத்திய அரசு கொண்டு வந்த இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதியம் திட்டம் வந்து நிறைய ஸ்டேட் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் தகவல் வெளி வந்திருக்கு, ஏற்றுக்கொண்டிருக்காங்களாம். இப்போ தமிழ்நாட்டிலையும் இதை அமல்படுத்தி ஆகணும் வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஒன்று இதை அமல்படுத்தி ஆகணும், இல்லை ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று அமல்படுத்தி ஆகணும். கண்டிப்பாக என்பிஎஸ் பக்கம் போக மாட்டாங்க. இந்த யூபிஎஸ்ல பெரிய விஷயமே வந்து உத்தரவாத பென்ஷன் கிடைக்கிது. 50% பார்த்தீங்கன்னா பென்ஷனாக கிடைச்சிரும். கடைசியாக சேலரி வந்து என்ன வாங்கினாங்களோ அது இல்லாமல் டிஎன்எஸ் அலவன்ஸ் கிடைச்சிருது. இந்த ரெண்டு மேட்டரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிரும். அதனால் என்பிஎஸ்சி கம்பேர் பண்ணுறப்போ இந்த யூபிஎஸ் வந்து ரொம்பவே பரவாயில்ல தோணுது. இதில் இன்னொரு செக் பாயிண்ட்னா கண்டிப்பாக நீங்கள் குறைஞ்சபட்சம் 25 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த யூபிஎஸ்சில் அந்த 50% பார்த்தீங்கன்னா பென்ஷனாக கிடைக்கும். நீங்கள் 25 வருஷத்துக்கு கம்மியாக ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அது விகிதாச்சாரம் அடிப்படையில் நீங்கள் எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணீங்களோ அதை பேஸ் பண்ணி அமௌண்ட் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஓபிஎஸ்சில் அப்படி கிடையாது. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து 50% வந்து பென்ஷன் அமௌண்ட் கிடைச்சிரும். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸ்டாலின் ஐயா வந்து ஃபாரின்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்ட அப்புறமா இது விஷயமா கலந்து ஆலோசனை பண்ணி நல்ல முடிவாக எடுப்பாரா இல்லையா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பார்க்கலாம், வரப்போகிற எலெக்ஷனுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு முடிவாக எடுத்துருவார். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.